Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம lotus ஃப்ளவரும் tulip ஃப்ளவரும் எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். போன கிளாஸில் அதுக்கான பெட்டல்ஸ்லாம் எப்படி போடுறதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணோம். இப்போ ஃபுல் அந்த ஃப்ளவர்ஸ் வச்சு ஒரு பொக்கே மாதிரி எப்படி பண்ணலாம், லீவ்ஸோடு சேர்த்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒயிட் அண்ட் பிங்க் வந்து லோட்டஸ்க்காக நான் எடுத்திருக்கிறேன். அது ரவுண்ட் ப்ரஷில் ஒயிட் கலரை ஃபுல்லாக நான் லோட் பண்ணிவிட்டு அதில் பிங்க் கலரில் லைட்டாக டிப் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்த மாதிரி அந்த கமாஸ் போடுறோம் இல்லையா, அது வந்து ஃபஸ்ட் பெட்டலாக நான் வந்து போட்டுக்கிறேன். ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஒரு மொட்டு மாதிரி போட்டுட்டு ப்ரெஷ்ஷை வந்து 90 டிகிரி பிடிச்சி லோட்டஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணுற இடம் வந்து லைட்டாக வளைஞ்ச மாதிரி இருக்கணும். வளைச்சி மெலிசாக வளைச்சி அதுக்கப்புறம் கொண்டு வரும்போது ஜஸ்ட் ப்ரஷ்ஷை ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த மொட்டோட சென்டர் பாயிண்ட் இருக்கும் இல்லையா அடியில், அந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணிடணும். ஸ்மூத்தாகவே கொண்டு வாங்க, ஃபாஸ்ட்டாக போட வேணாம். கொஞ்சம் ஸ்லோவாக போட்டாவே நம்மளுக்கு வந்து அந்த பெட்டல்ஸ்லாம் கரெக்டாக வரும். ப்ரெஷ்ஷை 90 டிகிரியில் பிடிச்சி அந்த பெட்டல்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது மெலிசாக வளைச்சி ஸ்டார்ட் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி பட்டையாக கொண்டு வந்து அதை ஸ்மூத்தாக எடுக்கும்போது ஸ்மூத்தாக எண்டிங்கில் அதை முடித்து எடுக்கணும். நம்ம கிளாஸில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளவரை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு 2-3 ஃப்ளவர் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 மொட்டு மாதிரி இருக்கிற மாதிரி போட்டு லீவ்ஸ்லாம் போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். சென்டரில் மொட்டு மாதிரி போட்டு அதுக்கு அடுத்தடுத்து வர பெட்டல்ஸை மெல்லிசாக வளைச்சி எடுத்து பட்டையாக கொண்டு வந்து முடிக்கும்போது, இப்படி பட்டையாக கொண்டு வந்து முடிக்கும்போது ஸ்மூத்தாக அப்படியே மேலே இழுத்து எடுத்துடணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரியே ஒரு 2-3 ஃப்ளவர் போட்டுங்க.
குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் டெய்லி நீங்கள் கிளாஸஸ் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள். இது உங்களுக்கு நான் கட்டாயப்படுத்துறது இல்லை, உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரீ டைம்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக கிடைக்கிற எந்த விஷயத்தையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன் ஸ்ட்ரோக் மெத்தடில் lotus போடுறது ரொம்பவே ஈஸியான ஒன்று. ஒரு 2 மொட்டு இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஜஸ்ட் கமாஸ் தான் நம்ம வந்து போட போகிறோம். 90 டிகிரியில் ப்ரெஷ்ஷை பிடிச்சி அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி பட்டையை கொண்டு வந்து மெலீஸாக சாஃப்டாக கொண்டு வந்து மேலே இழுத்துடணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா லோட்டஸோட லீஃப் போடுறோம். ஒன் ஸ்ட்ரோக் மெத்தடில் நம்ம ஃப்ளாட் ப்ரஷ் யூஸ் பண்ணி பண்ணுறோம். ஜஸ்ட் கர்வ்ஸ் தான், மேலே கர்வ்ஸ் போட்டுட்டு அதே மாதிரி இன்னொரு ஃப்ளவர் போடுறேன். இந்த மாதிரி கர்வ்ஸ் போட்டுட்டு அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இந்த மெத்தடில் நம்ம போட போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு போடும்போது க்ரீன் வந்து மேலே வரும், எல்லோ கீழே வரும். நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ மேலே வர மாதிரி பார்த்து போடுங்க. இப்போ வந்து tulip ஃப்ளவர் போடுறோம். இது வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டும் நான் போட்டு காட்டுறேன். மற்றபடி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் அது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதுக்கும் அதே மாதிரி 2-3 ஃப்ளவர் ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் லீவ்ஸ், அந்த லீவ்ஸ் வந்து பில்லு இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து ஆரஞ்சு அண்டு ரோஸ் கலரு நான் எடுத்திருக்கிறேன். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிளாஸும் எடுக்கிறோம், ஆரி கிளாஸும் எடுத்துகிட்ருக்குறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். tulip ஃப்ளவர் வந்து கடைசியாக முடித்த பிறகு எப்படி இருக்குது, வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காமல் நீங்கள் ஒர்க் பண்ணி அதை குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? டவுட்ஸ் எதுனா இருந்தாலும் நீங்கள் குரூப்பில் தாராளமாக கேட்கலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணியும் கேட்டுக்கலாம். Okay, thank you.